குளச்சல் அருகே பூட்டிய வீட்டிற்குள் காதலனுடன் தனிமையில் இருந்த மகளை பிடித்து போலீசில் ஒப்படைத்த தந்தை. kanyakumari மாவட்டம் குளச்சல் அருகேயுள்ள கோணங்காடு பகுதியைச் சேர்ந்த தொழிலாளி ஒருவருக்கு பதினேழு வயதில் ஒரு மகளும் ஒரு மகனும் உள்ளனர். மகள் அருகிலுள்ள பள்ளியில் பிளஸ் டூ படித்து வருகிறார். தொழிலாளியின் மனைவி இவரை விட்டு பிரிந்து வேறு ஒருவருடன் சென்று விட்டார். இதனால் அவர் தனது மகள் மற்றும் மகனுடன் தனியாக வசித்து வருகிறார். மேலும் தற்போது அவர் கேரளா மாநிலத்தில் தங்கியிருந்து வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் அவரது மகள் ஒரு வாலிபரை காதலித்து வந்துள்ளார். இதை அறிந்த தொழிலாளி மகளை கண்டித்துள்ளார். ஆனால் அவள் தந்தையின் பேச்சை கேட்கவில்லை. இந்த நிலையில் நேற்று தொழிலாளி கேரளாவில் இருந்து ஊருக்கு வந்துள்ளார். அப்போது வீடு உள்புறமாக பூட்டப்பட்டிருந்தது. இதனால் சந்தேகமடைந்த அவர் ஜன்னல் வழியாக உள்ளே பார்த்தபோது, அங்கு தனது மகள் அவரது காதலனை வீட்டிற்கு வரவழைத்து தனிமையில் காதல் லீலையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். உடனே அவர் வீட்டை வெளிப்புறமாக பூட்டிவிட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களை அழைத்து தனது மகளின் காதல் லீலைகளை அவர்களிடம் கூறினார். உடனே அங்கு திரண்ட பொதுமக்கள் வீட்டை சுற்றி வளைத்து இருவரையும் கையும் களவுமாக பிடித்தனர். தொடர்ந்து அவர்கள் காதலனிடம் விசாரணை நடத்திய போது, அவர் குளச்சல் அருகே உள்ள கொத்தனார்விளை பகுதியைச் சேர்ந்தவர் என்பதும், தற்போது ஒரு கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வருவதும் தெரியவந்தது. மேலும் அவர் விடுமுறை நாட்களில் குளச்சல் துறைமுகத்தில் வேலைக்கு சென்று அதில் கிடைக்கும் பணத்தை வைத்து மாணவிக்கு தேவையான பொருட்கள் மற்றும் உணவு வகைகளை வாங்கி கொடுப்பதாக கூறினார். இதையடுத்து இருவரையும் குளச்சல் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்தனர். போலீசார் மாணவனின் பெற்றோருக்கு தகவல் கொடுத்து அவர்களை போலீஸ் நிலையத்திற்கு வரவழைத்து மாணவனின் செயலை பெற்றோரிடம் கூறி அவரை கண்டித்து அனுப்பி வைத்தனர். காதலனுடன் தனிமையில் இருந்த தனது மகளை தந்தையே பிடித்து போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.